Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வீக்கெண்ட் தான், சாட்டர்டே மார்னிங். ஸோ நமக்கு டே அப்படியே ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்ப்ரிங் சீசன்லாம் ஸ்டார்ட் ஆனனால அப்பப்போ வெதர் வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டு இருக்குது சியாட்டல் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். அப்பப்போ நல்லா கொஞ்சம் வெயிலும் அடிக்குது, ப்ளஸ் மழையும் வருது. ஒரு மாதிரி மிக்ஸ்டாக தான் இருக்குது. பார்க்கறதுக்கு ஏதோ கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஆக்சுவலாக வெதர் வந்து ரொம்ப சில்லுன்னு குளிர தாங்க செய்யுது. நம்ம ஜாக்கெட் போடாமல் ஸ்டில் வெளியில் போக முடியாது. இங்கே சியாட்டல் வெதர் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக நமக்கு குளிர்லாம் போய் ஒரு மாதிரி நல்லா வார்ம் டெம்பரேச்சர்ஸ் வந்து ஜூன் ஜூலை ஆயிரும் வர்றதுக்கு. நம்ம ஆத்விக் பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சல்லேருந்தே டிவி பார்த்துட்டு ஏதோ விளையாடிட்டே இருக்கான். அடுத்தது வந்து இப்போ மத்தியானம் பக்கம் வந்து அவனுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் வேறு இருக்குது, கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா கீன்வா, அதாவது திணை வச்சு வந்து ஒரு மில்லட் பொங்கல் தான். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு. ஏன்னா நார்மலாக பொங்கல் செய்கிறதோட ஆத்விக் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி போட்டால் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம்ஸ்லாம் மோஸ்ட்லி வந்து வீக்கெண்டில் தாங்க செய்வேன். ஏன்னா வீக் டேஸில் பெருசாக நமக்கு டைம் இருக்காது. அதனால் எப்படி சொல்கிறது, ஒரு குவிக் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி சாண்ட்விச்சஸ் இல்லைனா க்ரோசான் அந்த மாதிரியே வச்சு சாப்பிட்டு முடிச்சிருவோம். இந்த ரெசிபியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளாஸ் ஆஃப் பாசிப்பயிறு தாங்க. அதை எடுத்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வறுத்து நம்ம பொங்கலில் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக டேஸ்டியாக இருக்கும். எந்த கிளாஸில் பருப்பு அளந்தோமோ ஸோ அதே கிளாஸில் தான் கீன்வாவும் எடுத்திருக்கேன். ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:1 தான். திணை அரிசியை யூஸ் பண்ணாமல் நம்ம பச்சரிசி வச்சு செஞ்சிங்கனாலும் இதே ரேஷியோ தான். பட் நிறைய பேர் வந்து பருப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் நான் யூஸ்வலாக வந்து ஈக்குவல் ரேஷியோவில் தான் எடுப்பேன். ஏன்னா பருப்பு நிறையா இருக்கும் போது உங்களுக்கு பொங்கல் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டன்ட் பாட்டில் டைம் ஆன் பண்ணி வச்சாச்சுங்க. ஸோ இந்த பக்கம் ஃப்ரீசர்லேருந்து பார்த்தீங்கன்னா நெய் காய்ச்சறதுக்கு தான் பட்டர் எடுக்கிறேன். இந்த பிராண்ட் வந்து கெரி கோல்டு. இது வந்து ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். பியூர் ஐரிஷ் பட்டர் அப்படின்ட்டு அன்சால்டட் பட்டர். இது நம்ம ஊரில் காய்ச்சுற நெய் வாசம் அதே மாதிரி எக்ஸாக்டாக இருக்கும். காஸ்கோவில் தான் இது வாங்கினேன். ஏன்னா நம்ம ஊராக இருந்தால் நம்ம முருங்கை இலை ஒரு 2-3 வாசனைக்கு போடுவோம். பட் இங்கே அதெல்லாம் கிடைக்காது. அதனால வீட்டில் இந்த கறி லீவ்ஸே வந்து போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து வெஜிடபிள் பொங்கல் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி ஒரு பக்கம் வச்சாச்சு. இன்னும் நம்ம பொங்கல் வந்து ஸ்டீம் குறையில, அதனால் ஓகே சைடில் வந்து குயிக்காக சட்னி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் தேங்காய் சட்னி பண்ணிகிட்ருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரோசன் கோகனட் தான். மோஸ்ட்லி நாங்கள் ஃப்ரோசன் தான் வாங்குவோம். ஏன்னா ஃப்ரெஷ் கோகனட் வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்தியா சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு சில நேரம் வச்சுருப்பாங்க, ஒரு சில நேரம் இருக்காது. அதனால் எப்பயுமே வந்து ஃப்ரோசன் கோகனட் வாங்கிடுறது.
அடுத்ததாக நம்ம பொங்கல் அண்ட் சட்னிக்கு தான் தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஸோ பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய்லேருந்து தான் ஒரு குழிக்கரண்டி நெய் வந்து தாராளமாக ஊற்றிருக்கேன். பொங்கல் அப்படிங்கிறனால நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சின நெய் அப்படிங்கிறனால இதை ஊற்றி நம்ம தாளிக்கும் போதே வாசனை பயங்கரமாக வருது. ஃபர்ஸ்ட் வந்து ஜீரகம் மிளகு போட்டு தாளிச்சாச்சுங்க. ஸோ இப்போ வந்து பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா அண்ட் இஞ்சி தான் போட்டு வதக்கிட்டே இருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கை போல் வந்து முந்திரி பருப்பு, ஸோ அதுவும் வந்து போட்டு அந்த எண்ணெயில் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக மாறின வாட்டி நம்ம அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த வெங்காயம் ப்ளஸ் வந்து நம்மளோட vegetables like carrot and beans இது ரெண்டுத்தையுமே சேர்த்து தேவையான உப்பும் போட்டுட்டு தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வதக்கிட்டு கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes விட்டோம்னாலே போதும். சூப்பராக நம்மளோட வெஜிடபிள்ஸ் வந்து ஒரு 75-80% குக் ஆயிரும். பட் அதுவே போதும், ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தால் அந்த பொங்கலோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸ்டீம் குறைஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நம்ம கீன்வா அண்ட் பருப்பு ரெண்டும் சேர்த்து வச்சோம் இல்லையா, சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்பவும் குழஞ்சி போகல, அட் the same time ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இது அவ்வளோதான். இதை அப்படியே தூக்கி நம்ம ஆல்ரெடி சாட்டே பண்ணியிருக்க வெஜ்ஜீஸோடு வந்து சேர்த்து ஒரு 2 கிளறு கிளறிட்டோம் அப்படின்னா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான மில்லட் பொங்கல், அதுவும் வெஜிடபிள் மில்லட் பொங்கல் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. பொங்கலுக்கு வந்து ஃபைனல் டேஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட்டே நெய் தான். ஸோ அது நமக்கு விருப்பம் தான். லைக் எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றினாலும் சரி, இல்லை 3 4 ஊற்றினாலும் சரி, எவ்வளோ ஊற்றுனீங்கனாலும் ஊற்ற ஊற்ற டேஸ்ட் நல்லாவே இருக்கும். ஒரு ஃபென்டாஸ்டிக்கான வெஜிடபிள் கீன்வா பொங்கல் தாங்க இப்போ நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு அந்த காய்கறிலாம் போட்டு கொடுக்குறனால நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் சாப்பிட. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம ஈவன் கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸில் கூட ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கொடுக்கலாம். நம்மள நிறைய பேத்துக்கு ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணும்போது முடி ரொம்ப ஃப்ரிஸியாக அண்ட் ட்ரை ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த கன்சர்ன் எனக்குமே இருக்குதான். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷீல் லைஃப்லேருந்து EMF freedom hair dryer வந்து வாங்கியிருக்கேன். இது டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. டிசைன் வந்து நல்லா ஸ்லீக் அண்ட் ஸ்டைலிஷாக இருக்குது. முக்கியமாக ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது நம்ம ஹேண்டில் பண்ணும்போது. அதே மாதிரி அந்த நோசல் வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து மேக்னெட்டோட வந்துருக்கு. அதனால உங்களுக்கு ஜஸ்ட் வச்சிங்கனாலே போதும், ஸ்டிக் ஆயிக்குது. இந்த ஹேர் ட்ரையரில் பார்த்தோன்னா நமக்கு 3 லெவல் ஆஃப் ஸ்பீட்ஸும் plus 3 level of temperature settings எல்லாமே வந்து பட்டன்ஸ் வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. ஈஸி ஆப்ரேட்டிங்காக தாங்க இருக்குது. இப்போ நான் ப்ளக்இன் பண்ணிட்டேங்க. ஸோ சைடில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் இருக்குது. ப்ளஸ் டெம்பரேச்சர் செட்டிங் பட்டனில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எது வேணுமோ நம்ம செட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபேனோட ஸ்பீடுமே வந்து 3 லெவலில் கொடுத்துருக்காங்க, லைக் லோ, மீடியம், ஹை அப்படின்ட்டு. எகெயின் நமக்கு தேவையான மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக இந்த ஹேர் ட்ரையரோட ஸ்பெஷாலிட்டியே இல்லை வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணியே பார்க்க போகிறோம். அதாவது நான் யூஸ்வலாக ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹேர் ட்ரையரும் ப்ளஸ் இதுவும் சேர்த்து டெஸ்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் டெஸ்டரே இருக்குது. ஸோ என்னோட பழைய ஹேர் ட்ரையரை ஆன் பண்ணி பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு ரீடிங் வந்து 120 கிட்ட ரீச் ஆகுது. ப்ளஸ் ஆஃப் பண்ணும்போது பாருங்க 0வாக மாறுது. 100க்கு மேலே கவுண்ட் இருந்துச்சுனாலே ஹெவி ரிஸ்க் தான், யூஸே பண்ணக்கூடாதுன்னு தான் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து புது ட்ரையரை வந்து கிராஸ் கம்பேர் பண்ண போகிறோம். இதை வந்து ஆன் பண்ணோன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் 0.7 or 8 அந்த ரேஞ்சில் தாங்க வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு சேஃபான ஒரு ரேஞ்ச் தான். ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டிவி, லேப்டாப், மொபைல்ஸ் அப்படின்ட்டு எல்லாத்துலேருந்தும் ரேடியேஷன்ஸ் வரும் தான். பட் ஹேர் ட்ரையர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஹேரோட ரொம்ப க்ளோஸ் கான்டாக்டில் வச்சு யூஸ் பண்ணுறனால அதோட பாதிப்பு வந்து நமக்கு நிறைய இருக்கும். செல்ஃபாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பேக்கில் இருக்க கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆன் பண்ணோனாலே போதும். ஏன்னா காற்று வந்து ரிவர்ஸ் டிரெக்ஷனில் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிரும். உண்மையை சொல்லணும்னா இவ்வளோ நாள் நம்ம எவ்வளோ ஒரு ஹை ரேடியேஷன்ஸ் எமிட் ஆகிற ட்ரையரை யூஸ் பண்ணியிருக்கோன்ட்டு இப்போ தான் புரியுது. ஸோ இந்த ப்ராடக்ட் டெஃபினட்டாக நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். இப்போ ஈவினிங் ஒரு 5 மணிக்கிட்ட ஆகுதுங்க. ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வெயில் இருந்தது. பட் இப்போ டக்குன்னு வந்து வெதர் அப்படியே மாறிடுச்சு. இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. மார்னிங்கே நம்ம பொங்கல்லாம் சாப்பிடுவோம். அப்படியே அதுவே கொஞ்சம் ஹெவியாக போனனால நம்ம அதுக்கப்புறம் லஞ்செல்லாம் எதுவுமே குக்கும் பண்ணல, சாப்பிடவும் இல்லை. அப்படியே படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே ஒரு மாதிரி லேசியாகவே போயிடுச்சு இன்னைக்கு டே. அதனால தான் சரி ஈவினிங் வந்து ஓகே மழை பெய்யறனால எங்கேயாவது போய் ஏதாவது நல்லா சூடாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இப்போ கிளம்பி போயிட்டே இருக்கோம். பட் இப்போ ஒரு அன்டைம் ஈவினிங் ஒரு 5 மணி தான். பட் ஸ்டில் வந்து நம்ம லஞ்ச் எதுவும் சாப்பிடல, ஸ்கிப் பண்ணிட்டோம். அதனால சரி ஓகே ஒரேடியாக வந்து ஒரு ஏர்லி டின்னர் மாதிரியே சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு தான் இங்கே இருக்க YGF Malatang அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஆக்சுவலாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எப்படின்னா எப்படி ஆர்டர் பண்ணும் அப்படிங்கிறதுக்கே அந்த ஸ்டெப்ஸே வந்து ஒரு போர்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ பேசிக்லி இங்கே வந்து எப்படின்னா நல்லா ஹாட்டான ஒரு சூப்பில் நம்ம கேட்குற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டு இன்ஸ்டண்ட்டாக வந்து குக் பண்ணி செம சூடாக கொடுப்பாங்க. ஸோ அந்த ரீசனுக்காக தான் நல்லா இந்த மழை வெதருக்கு நல்லா சூடாக சூப் மாதிரி குடிக்கலான்ட்டு இங்கே வந்ததே. இது ஆல்மோஸ்ட் ஒரு ஹாட் பாட் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான இன்க்ரீடியன்ஸ், அதாவது வெஜ்ஜீஸாக இருக்கட்டும், மீட்டு, நூடுல்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் எது வேணும்னாலும் நம்மளே பர்சனலாக வந்து ஹேண்ட் பிக் பண்ணி எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய சூப் பேசஸும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பீஃப் ப்ராத் இருக்குது, அதுக்கப்புறம் போன் ப்ராத், இந்த மாதிரி டொமேட்டோ சூப் மாதிரி நிறைய வந்து ஃப்ளேவர்ஸில் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம செலக்ட் பண்ணிட்டோன்னா அந்த ப்ராத்தோட அந்த பேஸில் வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து சூப்பர் ஹாட் அண்ட் ஸ்பைசியாக குக் பண்ணி தருவாங்க. இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து பிளாஸ்டிக் பவுல்ஸ் அண்ட் டாங்ஸ் எல்லாமே தனியாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் இப்போ நம்ம அதை ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ ஸ்லோவாக அவங்க ஃப்ரிட்ஜ்குள்ளார இருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸில் நமக்கு என்ன தேவையோ நம்ம அதை எடுத்து போட்டுக்கலாம். எல்லாமே கடைசியாக வெயிட்டை பொறுத்து தான் வந்து அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் பேஸ்ன்னு பார்த்தோன்னா நூடுல்ஸ் தான். அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு ரைஸ் நூடுல்ஸ் இருக்குது, vermicelli, sweet potato noodles, udon noodles எல்லாமே இருக்குது. ஸோ நமக்கு தேவையானது நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து புரோட்டீன் தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் இருக்குது, அதுக்கப்புறம் லேம், போர்க், பீஃப் எல்லாமே வச்சுருக்காங்க. ப்ளஸ் சீ ஃபுட் செக்ஷனும் தனியாக இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு 2-3 வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஷ்ரிம்ப்பு, ஆயிஸ்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் சிக்கன், லேம்ப் அண்ட் ஷ்ரிம்ப் இதுதான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்ததான் இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து மஷ்ரூம்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. அதுலேயும் எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஷிட்டிகேட் மஷ்ரூம்ஸ், ஆயிஸ்டர் மஷ்ரூம்ஸ் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. ஸோ மஷ்ரூம்ஸ் தானே எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கும். ஈவன் எனோக்கி மஷ்ரூம்ஸ்லாம் கூட நல்லாயிருக்கும். ஸோ எல்லா மஷ்ரூம்ஸ்லேயும் ஒரு 2லேருந்து 3 பீஸ் தான் வந்து ஜஸ்ட் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த பிளாக் கலரில் இருக்கிறது வந்து இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் மஷ்ரூம் தான், உட்டியர் மஷ்ரூம் அப்படின்ட்டு. இதுவும் வந்து நீங்கள் குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து வெஜ்ஜீஸ் தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சைனீஸ் கேபேஜ் ஆன அந்த பாக்சாய் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை தாண்டி உங்களுக்கு வந்து கேபேஜ் இருக்குது, லெட்டிஸ், ஸ்பினாச் அந்த மாதிரி க்ரீன்ஸ்லேயே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு சிலாண்ட்ரோ, அதாவது கொத்தமல்லி எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஏஷியன் குவிசின் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நம்ம ஏஷியன் சூப்பர் மார்க்கெட்டில் பார்க்குற எல்லா விதமான காய்கறிகளுமே செம ஃப்ரெஷ்ஷாக இங்கே வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து பேம்பூ ஷூட்ஸ் இருக்குது, லோட்டஸோட ரூட்ஸ் அதெல்லாமே கூட இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன பீஸ் தான் நான் எடுத்திருக்கேன். கடைசியாக வந்து மனசு கேட்கல, சரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சிக்கன், ஃபிஷ் எல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் போட்டாச்சு. இப்போ ஃபைனலாக போய் இந்த பவுலை வந்து நம்ம வெயிட் பார்த்துட்டு இமீடியட்டாக வந்து நமக்கு என்ன கைண்ட் ஆஃப் சூப் ஒரு ப்ராத்தில் வந்து இதெல்லாம் குக் பண்ணணும்னு கேட்பாங்க. ஸோ அதையும் வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம்னா நமக்கு நம்ம ஆர்டர் வந்து பிளேஸ் ஆயிரும். சூப் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாம் யாம் சூப், பீஃபோட ப்ராத் சூப், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டொமேட்டோ சூப், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து டொமேட்டோ சூப் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
நம்ம ஃபுட் வந்து குக் ஆகி வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். ஸோ பக்கத்துலேயே வந்து இங்கே லக்கி கியூப் அப்படின்ட்டு எகெயின் ஒரு டிசர்ட் ஷாப் தான். இந்த கடையோட அதே இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the part அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான விஷயங்கள்லாம் இருந்தது. யோகர்ட் க்யூப்ஸ் அப்படின்லாம் வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இங்கேயும் வந்து 1, 2 சூஸ் பண்ணியிருக்கோம். லைக் உங்களுக்கு சாக்லேட் யோகர்ட் க்யூப்ஸ், அதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரியில் வந்து யோகர்ட் க்யூப்ஸ், அப்புறம் கொஞ்சம் போபா மில்க் அந்த மாதிரிலாம் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம்.
I thought how as the day had come, the
நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட் வந்துருச்சுங்க. ஸோ இங்கே எல்லாமே வந்து செல்ஃப் சர்வீஸ் தான். நம்ம ஃபுட் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே சைடு டாப்பிங்ஸ் தான் எடுக்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sesame oil, crushed chilli, chilli oil, garlic puree, அதுக்கப்புறம் க்ரீன் அனியன், சிலாண்ட்ரோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எது வேணாலும் நம்ம ஒரு சின்ன சின்ன கப்பில் எடுத்துக்கலாம். இல்லை எல்லாமே வந்து நம்மளோட நூடுல்ஸில் போட்டு மிக்ஸும் பண்ணிக்கலாம். இந்த ரெஸ்டாரண்ட்டில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து இந்த மாதிரி ஏப்ரான்லாம் கூட கொடுப்பாங்க. ஏன்னா அந்த நூடுல்ஸை வந்து நம்ம உறிஞ்சி சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம மேலே சிந்தும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி தராங்க. நம்மளோட ஃபுட் பாருங்க, பார்க்கவே செம்ம அப்பிடைசிங்காக, செம்ம மவுத் வாட்டரிங்காக இருக்குது. முக்கியமாக இந்த குளிரான மழைக்கு வந்து இந்த சூப்போட அந்த நூடுல்ஸும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் உண்மையிலேயே வந்து பிரமாதமாக இருக்குது. முக்கியமாக வந்து இவங்க நல்லா ஸ்பைஸியாக பண்ணி தருவாங்க. அதுவுமே எங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு பிடிச்ச விஷயம்னு கூட சொல்லலாம். நம்ம செலக்ட் பண்ண அந்த டொமேட்டோ பேஸில் வந்து அந்த மீட்டு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து குக் பண்ணி தந்திருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ரெஸ்டாரண்ட் பொறுத்த வரைக்கும் மீட் எல்லாமே நல்லா 100% வந்து பாயில் பண்ணிடுறாங்க அந்த சூப்பில். அதனால் வந்து ஹாஃப் குக்டாக இருக்குமோ அந்த மாதிரி கவலை எதுவுமே தேவையில்லை. நல்லா சூப்பராக நம்ம அள்ளி போட்டு எடுத்து சாப்பிட்லாம். இதான் நம்ம அடுத்த ஐட்டம் ஆர்டர் பண்ணது. இது எப்படின்னா வந்து நூடுல்ஸை வந்து ஒரு ஸ்டிர் ஃப்ரை மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ that அந்த பீனட் சாஸ், அதுக்கப்புறம் எகெயின் இதுக்குமே வந்து நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், மீட் எல்லாமே செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அது எல்லாத்தையும் போட்டு நல்லா சாட்டே பண்ணி டாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அங்கே வச்சிருந்த அந்த எக்ஸ்ட்ரா ஆட்-ஆன்ஸ் அண்ட் டாப்பிங்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு செப்பரேட்டாக சின்ன பவுல்லையும் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்மளோட ஸ்பைசி லெவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேபிள்லேயே வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இல்லை என்னென்னா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோன்னா பீனட் சாஸ் எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் சோய் சாஸ், முக்கியமாக chilli oil and crush chilli, green onions and cilantro இது எல்லாமே வந்து எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி நம்மளோட நூடுல்ஸ்லேயும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து ஒரு சூப் பேஸில் நூடுல்ஸோட நம்ம சேர்த்து குடிச்சு குடிச்சிட்டு நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. பட் இது வந்து நல்லா ஸ்டிர் ஃப்ரை பண்ணி கொடுத்தனால அப்படியே நம்ம சாப்ஸ்டிக்ஸ்லாம் ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுடலாம். பேசிக்லி இங்கே குவான்டிட்டி எல்லாமே நிறையா தான் வரும். அதனால் ஆத்விக்கு நாங்கள் தனியாலாம் எதுவுமே வாங்கலை. நாங்கள் வாங்கின 2 ஐட்டத்துலேயே வந்து அவனுக்கு ஷேர் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கரெக்டாக இன்றைக்கி மழை பெய்கிற டைமாக பார்த்து நல்லா சூடாக சூப்போட நூடுல்ஸ் சாப்பிடணும்னு சொல்லி வந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ அப்பயுமே கொஞ்சம் லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்குதான். அதுக்கு வந்து தனியாக டு கோ பாக்ஸே வந்து கொடுத்துருக்காங்க. அதில் தான் இப்போ பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். அவ்வளோதான், நம்ம அடுத்தது வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஸோ உங்க எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye.